vettaiyan வருது அந்த ஒரு சாங். ஆமாம் ஆமாம், அனி வந்து அவர் வந்து அந்த அனி எப்படி சொல்லணும்னா, நான் வந்து சும்மா ஜாலியாக அவர்கிட்டயே சொல்லுவேன். இந்த விக்ரம் படத்தில் வந்து விஜய் சேதுபதி ப்ரோ வந்து ஒரு இதை எடுத்து வாயில் வச்சு கடிப்பார், அப்படியே டக்குன்னு இதை அந்த மாதிரி அனி சாங்கு அப்படி எடுத்து கேட்ட உடனே அப்படியே எல்லாருக்கும் பயங்கர வைப் ஆகிடுது. இதுலேயும் manasulaiyo பயங்கரமான வெறித்தனமான சாங்காக இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லா பாட்டும் சூப்பர், மிகப்பெரிய வெற்றி அடையும் வந்து வேண்டிக்கிறேன். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். சட்டம் என் கையில் படம் பார்த்தோம். எங்களுக்குமே பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது. அண்டு த்ரில்லர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஜேனர். ஸோ த்ரில்லர் படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஒரு பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ஆசை அதிகம். எந்த லாங்குவேஜ்னு தெரியலனா கூட த்ரில்லர் படங்களை தேடி தேடி அந்த லாங்குவேஜில் போய் அப்படியே பார்க்குற ஆள் நான். வாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அஃப்கோர்ஸ் இது ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நாய் சேகருக்கு முடித்த உடனே நாங்கள் பண்ண படம் தான் இது. சில காரணங்களால் இப்போது ரிலீஸ் பண்ணுறோம் இதை. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு நல்ல முயற்சி ஒன்று. த்ரில்லர் படம் நிறையா ட்விஸ்ட்டுகளுடன் கூடி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தவங்களும் சொன்னாங்க. அண்டு கிளைமேக்ஸ் எமோஷனும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த அப்படியே கண்ணில் தண்ணியோடு வரும்போது பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு கண்ணீர் வந்து எங்களுக்கு ஒரு சிரிப்பை வரவழைக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயமா இருந்தது. அண்டு அதான் நீங்களும் எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு படம் வரும்பொழுது இதை பார்த்து மக்கள் அதற்கான ஆதரவு கொடுத்தா கண்டிப்பாக நிறையா இன்னும் இந்த லெவல் படங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் ப்ரெஸ், இந்த படம் மற்ற படங்களை விட இந்த படங்கள் நீங்கள் எழுதுறதுனால மட்டும்தான் இந்த படம் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்களோட இன்னும் 3-4 படங்கள் வருது. ஸோ எல்லா படங்களுமே நல்லா ஓடணுன்ற ஆசை எங்களுக்கு இருக்குது. அஃப்கோர்ஸ் இந்த படம் நல்லா ஓடணுன்ற ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள்.
வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இது நாங்கள் இப்போ என்ன சொன்னாலுமே படத்தை எல்லோரும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாலுமே அன்லெஸ் அண்ட் அன்டில் மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து பார்த்து சொல்கிற வரைக்கும் இல்லைங்களா?
Sir sir sir
மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து சொல்கிற வரைக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. பட் இன்றைக்கி பார்த்த எல்லாருமே வந்து ரொம்ப சொன்னாங்க. அதில் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் தேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது சதீஷ் சாரோட இதில் ரொம்ப புதுசாக இருக்கும். அவரை பயங்கர புதுசாக பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.
sir நீங்கள் பேசி
சொல்லுங்கள்.
Music director.
வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ உங்கள் சப்போர்ட் எப்பயுமே முக்கியம். Because எல்லாம் சொல்லுவாங்க, pen is mightier than the ஸ்வோர்டுன்னுவாங்க. So உங்கள் கையில் தான் பென் இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே வேணும். அண்ட் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு. So I am very happy about it and I should really thank team சட்டம் என் கையில் டீம் வந்து அவங்க என்னை நம்பி இந்த ஒர்க் கொடுக்கலன்னா I think இவ்வளோ தூரம் அது வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். And their appreciation, their motivation, சப்போர்ட் இது எல்லாமே சேர்ந்து தான் எங்களை இவ்வளோ தூரம் எடுத்துன்னு வந்திருக்குது. So please support us like how you. Thank you, thank you so much.
Satish sir, sir sir
Soori sir ஏன் சார் வரல? சூரி சார், எஸ்கே சார் ரெண்டு பேர் போட்டிருக்கீங்க, என்ன காரணத்துக்காக வரல?
அவர் இல்லை, ஆமாம் ஆமாம்,
இது எல்லாத்தையும் அவங்களுக்கு ஏதாவது ஷோ போட்டு
இல்லைங்க, இதில் என்ன வரலைன்னா நீங்கள் ஏதோ பஞ்சாயத்து இருக்கேன்னாரு.
என்ன காரணம்?
சூரியன் என்ன மதுரையில் இருக்கேன் அப்படின்னாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிது. ட்ரைலர் பார்த்துட்டும் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசினார். படம் விரைவில் இன்னும் 2-3 நாள் அவரும் பார்த்துருவாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் சிவாவும் இன்னும் 2 நாளில் பார்த்துட்றேன் அப்படின்னாரு. ஸோ
சத்தம் என் கையில் அது வந்து ஆல்ரெடி கமல் சாருடைய டைட்டில், அதை எப்படி வாங்கணும்? ஸோ வாங்கினதுனால எந்த பிரச்சனையும் இல்லையா?
என்ன பிரச்சனை பண்ணிட்டா கொடுப்பாங்க.
இல்லை, நாங்கள் போய் இல்லை இல்லை
இல்லை, சில பேர் இளையராஜா பாட்டு போட்டதுக்கப்புறம் அது வந்ததுக்கப்புறம் தானே இளையராஜா கேஸே போடுறாரு. ஸோ அந்த மாதிரி வாங்கினதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டீங்களான்னு கேட்கணும்ல.
இல்லை இல்லை நம்ம ப்ரொடக்ஷனில்
என்ஓசி வாங்கிட்டோங்க.
அதான் கேட்குறோம்.
ப்ராப்பராக பேசி அவங்கக்கிட்ட இது பண்ணி வாங்கினது தான். இந்த கதைக்கு இந்த படத்துக்கு ரொம்ப செட் ஆகிற டைட்டிலாக இருந்துச்சு. அதனால் அவங்கக்கிட்ட கேட்டு ப்ரொடக்ஷனில் வாங்கி தான் வச்சுருக்கோம்.
ஏன்னா எஸ்கே இதுக்கு முன்னாடி காக்கி சட்டை கமல் சாருடைய படத்துடைய பேர் தான் எடுத்திருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் சதீஷ் சாருக்கும் வராரு.
ம் ஆமாம். இது இந்த கதை அப்போ நல்லா இருக்கே இந்த இது. நீங்களும் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரியும், இந்த கதைக்கு செட் ஆகிற டைட்டிலாக இருக்குன்றது கண்டிப்பாக தெரியும்.
சார் காமெடி
சதீஷ் சார் நம்ம எப்பவுமே வந்து ஒரு காமெடியான பார்த்துருப்போம், ஒரு சென்டிமெண்ட் விஷயம் ஏதாவது பண்ணுவார். ஆனால் இதில் வந்து ஒரு ரக்கடாக காட்டியிருக்கீங்களா? ஏன் அதை பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி தோணுச்சு அது பண்ண?
இல்லை, அவருக்கு இன்னொரு டைமென்ஷன் இருக்குது. அவர் டப்புன்னு ஸ்பாட்டில் நடிச்சிருவார். அந்த மாதிரிலாம் பண்ணுவார்.
அவர் ரொம்ப கோவக்காரர்.
ரொம்ப பயங்கரமான கோவமான ஆள்.
ஐயோ, உங்களுக்கு வைரல் வேணா சொல்லுங்க, நானே இங்கே கூட அடிச்சிடுறேன். ஆனால்
இல்லைங்க, அவருக்கு ஆக்சுவலாக அவர் பயங்கரமாக பெர்ஃபார்ம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காமெடியாக பண்ணியிருக்க மாட்டார், பயங்கர சீரியஸாக பண்ணியிருப்பார் அவர். அண்டு லாஸ்ட்டில் எமோஷ்னலாக இருக்கும். அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸு கண்டிப்பாக அந்த படம் கொஞ்சம் பேசப்படும்னு நான் நினைக்கிறேன்.
சதீஷ்னா ஆக்சுவலாக காஞ்சோரின் கண்ணப்பன் வந்து வரும்போது நீங்கள் சொன்னீங்க தளபதி கிட்ட காமிச்சேன், அவர் பார்த்து சிரிச்சாருன்னு. இந்த படத்தை ஏன்னா மாநாடு வேற வரப்போகுது, கூடயே இருக்கிறீங்க.
வணக்கம் சார்.
ஸோ இதை காமிச்சிங்களா?
இல்லை, இதுக்கு
காமிச்சிட்டு நீ உங்ககிட்ட இந்த படத்தை பத்தி அவர் என்ன தளபதி சொன்னாரு, மாநாடு பத்தி நீங்க ஏதாவது பேசுனீங்களா?
அதாவது இப்போ பயங்கர பிஸியாக இருக்கார். கண்டிப்பாக கொண்டு போய் காட்ட போகிறேன். அது அவரும் பார்த்துட்டு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா ஒரு ஒரு நமக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இந்த படத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக காட்டுவேன்.
மாநாடு
சார், மாநாடுக்கு போக வாய்ப்பு இருக்கா?
எல்லாம் நியூஸில் வர மாதிரி நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக
நீங்க போற வாய்ப்பு இருக்கா? எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்டுமே போறாங்க.
அன்னைக்கு உண்மையிலேயே எக்ஸாக்டாக சொல்லணும்னா அன்றைக்கி வந்து லண்டனில் ஒரு ஷோக்காக போகிறேன். 27ஆம் தேதி வந்து லண்டனில் ஒரு ஷோ இருக்குது, அதுக்காக போகிறேன்.
அவர் விஜய் சார் கூப்பிட்டாலும் அவாய்ட் பண்ணிட்டு லண்டன் போயிடுவீங்க.
அதுக்கு முன்னாடியே லண்டன், ஏங்க லண்டனுக்குலாம் என்ன ஒரு போன வாரம் கூப்பிட்டா போவாங்க. அது ரொம்ப நாளாக ப்ராசஸ் ஆகி அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து கான்ஃபிடண்ட்டாக நம்பலாம்.
சார் 5 படங்கள் வந்து வருது சார்.
முன்னாடியே அந்த லண்டன். ஆ
அதுல 3 படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேல்ல உள்ள மூவி.
ம்
ஸோ இதுக்குள்ள காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு ஜேர்னி தான்.
ம் ம்
ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எப்படி ப்ராசஸ் பண்ண போறீங்க?
ம் இல்லை, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நான் முன்னாடியே சொன்ன படங்கள் வருது எல்லாமே கண்டிப்பாக மற்ற எல்லாமே மிகப்பெரிய படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு மக்கள்கிட்ட நான் அதையும் கேட்டுக்கிறேன், எல்லா படமும் நல்லா இருக்கணும் எங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா ஓடணும்.
அதான் நமக்கு இந்த படத்துக்கு நாங்கள் ரொம்ப பெருசான ஒரு பட்ஜெட்டோ பெரிய இது இல்லை. இந்த படத்துக்கான ஆடியன்ஸ் வந்து பார்த்து இது நல்லா இருக்குன்னு வந்தாலே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். பட் எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இது இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இந்த ரெண்டாம் தேதி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் 10ஆம் தேதி vettaiyan வர வரைக்கும் ஒரு 2 வாரம் இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல டைமாக நாங்கள் பார்க்குறோம். அதனால தான் அந்த மாதிரி வரோம்.
சதீஷ்ண்ணா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டா பிரபலங்கள் சில பேரை கூப்பிட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுல சில பேர் சொன்னாங்க, சதீஷ் சார் கவுண்டர் போடாம இப்படியே நடிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒருவேளை நீங்க கவுண்டர் போடுறது தலைவலியா இருக்குதோ உங்களுக்கு?
நீங்கள் ஆனால் நடுவில் தனியாக பேசும்போதெல்லாம் நல்லா பேசுகிறீங்க. அது அந்த இதுக்கு முன்னாடி நின்றுட்டா சரி ஓகே. இல்லை எனக்கு ஓகே, மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுறோம், அவ்வளோதான்.
இல்ல, இந்த படத்துல ரொம்ப சைலண்டா எமோஷனலா காமிச்சிருக்கீங்களா?
அஃப்கோர்ஸ் இந்த கேரக்டருக்கு
ஸோ அதை சொன்னாங்க அவங்க.
அதான் இந்த கேரக்டருக்கு வந்து உண்மையிலேயே இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஃபன்னுக்கான மோடே இல்லை. இதில் முழுக்க முழுக்க ஒரு சீரியஸான ஒரு எமோஷ்னலான படம் தான். அண்டு அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் இன்னொரு நல்ல விஷயமும் உண்மையான விஷயம் பண்ணியிருக்கோம். ப்ரெஸ்ஸை வந்து பயங்கரமாக இதில் நாங்கள் ப்ரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம். அஃப்கோர்ஸ் படம் பார்க்கும்போது அதுவும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அஃப்கோர்ஸ் நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரெஸ் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஸோ அதை உண்மையை நாங்கள் வந்து படத்துலையும் சொல்லியிருக்கோம். ப்ரெஸ்ஸை ரொம்ப ப்ரைஸ் பண்ணியும் சொல்லியிருக்கோம். இந்த கிளைமேக்ஸ் அந்த எமோஷனலும் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆச்சுன்னு எல்லாருமே அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாம் கண்ணில் தண்ணியோடு வந்தாங்க. அந்த கண்ணில் வந்த தண்ணி எங்களுக்கு முகத்தில் சிரிப்பாக வர்றது சந்தோஷமாக இருக்குது.
வேட்டையனை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்க.
நீங்கள் இப்போ தானே கேட்குறீங்க, எனக்கு புரியல. வந்தவொடனே நான் மட்டும் வரிசையாக எல்லா படம் வேகமாக சொல்கிறது நான்.
vettaiyan வந்து அந்த சாங் ஹிந்தி ஆடியோ
vettaiyan வருது அந்த ஒரு சாங். ஆமாம் ஆமாம் ஆமாம். அணி வந்து அவர் வந்து அந்த அணி எப்படி சொல்லணும்னா நான் வந்து சும்மா ஜாலியாக அவர்கிட்டயே சொல்லுவேன். இந்த விக்ரம் படத்தில் வந்து விஜய் சேதுபதி ப்ரோ வந்து ஒரு இதை எடுத்து வாயில் வச்சு கடிப்பார், அப்படியே டக்குன்னு இதை அந்த மாதிரி அணி சாங்கு அப்படி எடுத்து கேட்ட உடனே அப்படியே எல்லாருக்கும் பயங்கர வைப் ஆகிடுது. இதுலேயும் manasulaiyo பயங்கரமான வெறித்தனமான சாங்காக இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லா பாட்டும் சூப்பர், மிகப்பெரிய வெற்றி அடையும் வந்து வேண்டிக்கிறேன்.
இந்த படத்துல வந்து நீங்க திக்கி திக்கி பேசுவீங்களா?
ம்.
ஆல்ரெடி சந்தானம் சார் ஒரு படத்துல வந்து சம்பந்தம் திக்கி திக்கி பேசி அந்த நபர்கள் வந்து சில பேர் வந்து இது பண்ணியிருந்தாங்க, ஏன் இந்த மாதிரி கேலி பண்ற மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம். இது கேலி பண்ணுறதே இல்லைங்க. அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி பேசுகிற ஒரு கேரக்டர் தான் இது. அதில் அந்த அதை இது பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ ஆமாம் அது. அண்டு இந்த படத்தில் இன்னும் முக்கியமான விஷயம், நான் இப்போ படம் பார்த்தேன், என்னை விட எனக்கு ரொம்ப 2 பேரை பிடிச்சது இந்த படத்தில். ஒன்று அஜய் மாஸ்டர் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காரு. அண்டு பாவல் இன்னைக்கு வரல, ஸோ அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. நான் இவங்க 2 பேரும் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அவங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள்.
படத்துல ஹீரோயின் இல்லையா? ஹீரோயினை பத்தி
இருக்கு இருக்கு
ஹீரோயின் அது எப்படி சொல்கிறது,
இருக்கு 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 ஹீரோயின் இருக்கு.
வரவே இல்லையே.
இங்கே வரலன்றீங்களா?
ஆடியோ
இல்லை இதெல்லாம் உங்கள் கருத்து. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் என்னோட மச்சான், அதனால் ஹீரோயின் கொடுக்கல. கல்யாணம் பண்ணி ஒரு ஹீரோயின் கொடுத்துட்டாரு எனக்கு, அதாவது அவங்க தங்கச்சியை. அதனால் படத்தில் ஹீரோயின் வைக்கலைங்க.
ஸோ மச்சான் அதனால தான் ரெடியா இருக்கார் போல இருக்கு, ஹீரோயின் கொடுக்க கூடாதுன்னு.
அதனால ஹீரோயின் கொடுக்கல. ஆமாம், இல்லை இந்த கதைக்கு புரியல.
காமெடி ஆக்டருக்கு வந்து இப்போ உள்ள இண்டஸ்ட்ரியில போய் காமெடி ஆக்டர் என்ன வேண்டியது இருக்கு? எங்களுக்கு சந்தோஷமா ஸ்மைல் பண்ணறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆட்கள் தான். நீங்களும் இப்போ ஹீரோவா போயிட்டு இருக்கீங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? டிராவல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் கண்டிப்பாக இல்லை, என்றைக்குமே இண்டஸ்ட்ரி வந்து நல்ல காமெடிகளால் நிறைஞ்சு வழியுது. தமிழ் சினிமா என்றைக்குமே சூப்பரான ஆட்கள் இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் சூரிய அண்ணனோட அந்த இன்னொரு டைமென்ஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலேயே விடுதலை, கருடன்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுறதுக்கே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஸோ அவர் என்ன பண்ணாலும் அவரும் சூப்பராக பண்ணுறாரு. சந்தானம் சார் அப்படி தான், அவர் வந்து எல்லாத்துலேயுமே தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க வரிசையில் என்ன சொன்னதுக்கே ரொம்ப நன்றி. அண்ட் கண்டிப்பாக தமிழ் சினிமா என்றைக்குமே நல்ல காமெடிகளாக இருக்குது.
நீங்க அப்புறம் முன்னணி ஒரு ஹீரோ கூட காமெடியா ட்ரை பண்ணா நீங்க பண்ண ஒரு வாய்ப்பு இருக்கா?
நான் தான் சொல்கிறேனே, நம்ம வாண்டடாக இதுதான் பண்ணணும்னு இல்லை. வர படங்கள் கொஞ்சம் லீடாக வருது, அதில் நம்ம படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
தளபதியோட 69 கடைசி, அதுல பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அதை சொல்லாதீங்க, அதை கேட்டாலே கஷ்டமாக இருக்குது. ஒரே கண் தண்ணி தான். அந்த அந்த விஷயத்தை வந்து என்னால் எதிரே பார்க்க முடியல. அதுவும் ஒரு மீம் வேறு ஒன்று வந்து, இது ரீல்ஸ் ஒன்று அதில் பார்த்தேன். அது பிரியமானவளே படத்தோட சீன் நினைக்கிறேன். அவர் வந்து போகும்போது சொல்லிட்டு போவார், அப்படியா இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் தெரியல அப்படின்றது வந்து பார்க்கும்போது எனக்கு அதை படத்தோட இது பண்ணி வச்சுருந்தாங்க. அது மனசுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. ஆஸ் அ ஒரு தமிழ் சினிமா ஃபேனாக, விஜய் சார் ஃபேனாக, ஒரு சினிமாவில் இருக்க ஒருத்தராக, விஜய் சார் வந்து இனிமேல் அந்த படத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஒரு ஃபேனாக எனக்கெல்லாம் வந்து ஒரு கண்ணில் ஒரு அழற மாதிரியான ஒரு மூமெண்ட் தான் அது.
அண்ணா என்ன கோட் படம் பார்த்தீங்களா அண்ணா?
விஜய் சாரோட சேர்ந்து பயனாத்துற மாதிரி
அதை இவங்க முடிச்சுட்டு வந்துடும்.
கோட் படம் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதில் வந்து விஜய் சார் வந்து ஒரு விஷயத்தை விட்டு போவார், சரிங்களா, எஸ்கே கிட்ட.
ம்
அப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்து டோட்டலாகவே வந்து என்ன விஜய் சாரை வந்து விஜய் சார் தான் வந்து ரெப்ரஸ் பண்ணுறாரு போது எஸ்கே சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ம்
நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
ம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் நீங்கள் பார்க்காத ஒன்று இருக்குது, அதை எடுத்து அது என்னென்னா அந்த மாதிரி சொல்லுவார் இல்லையா, சிவா சொல்லுவார் இல்லையா, வேலையாக போகிறீங்க இதை நான் பார்த்துக்கிறேன், அப்போ பின்னாடி நான் வருவேன், எப்பா அப்போ உன் இடத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு.
அந்த கண்ணு தான் இந்த கண்ணா?
இது இல்லை, இது ஒரு 3 வருஷம் முன்னாடியே வாங்கின கண்ணு.
எஸ்கே சார் கொடுத்த கண்ணு தான் இந்த கண்ணா?
சார், நான் உங்க கருத்து தான் கேட்குறேன். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க ஒரு விஷயம்.
ஆ
சரி, அவர் இடத்துக்கு எஸ்கே வந்தால் நல்லா இருக்குமா?
இல்லை, இதை நான் நிறைய இன்டர்வியூலையும் சொல்கிறேன், இங்கேயும் சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த இடத்துக்கு இந்த இடமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சிவா அவர் தனியாக ஒரு இடத்த கிரியேட் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. அவரே நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். ஸோ அவரே வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காரு. அண்ட் அஃப்கோர்ஸ் இவர் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார். ஸோ இப்போ இது ரெண்டும் ஒன்றான்னு கேட்குறத விட ரெண்டு பேருமே வேற வேற இடத்த கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் என்னுடைய பதில்.
அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லல. நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து எஸ்கே சார் வந்து அவரோட இடம் எப்பவுமே அவருக்கு உண்டு, என்னுடைய இடம் எப்பவுமே என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட சொல்லல. அதால கேக்குறோம்.
அதை நீங்கள் அவரை கேளுங்க சொல்லுவார், என்ன எப்படி கேட்குறீங்க? அவரை கேளுங்க, எங்கேயாவது வரும்போது கண்டிப்பாக சொல்லுவார்.
அவரே ஒரு இடத்துல சொல்லிட்டு போல. ஓகே.
அதான் அதான்.
Ajay bro, please.
ஆமாம், ஆ Ajay master.
Hello all. Thanks to director Sathish brother. அப்புறம் ஓ சத்தமாக பேசுகிறேன்.
கொஞ்சம் சவுண்டாக.
Okay, thanks to director Sathish brother. ஏன்னா வந்து ஒரு நல்ல படத்தில் நான் படம் பார்த்தேன். நடித்ததுக்கப்புறம் டப்பிங்க்கு அப்புறம் ஃபுல் படம் அந்த மியூசிக்கோடு பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்ப படம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நல்ல படத்தில் இருக்கிறது. ப்ளஸ் வந்து கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு படம். த்ரில்லர் படத்தில் இப்படி ஒரு எமோஷன் வச்சுருக்காரு டைரக்டர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக சொல்லணும்னா technicians, music director, editor, PG Muthiah cameraman. சொல்லுவாங்க ஒரு டீம் வந்து எப்படி சென்னை 28ன்னு ஒரு டீம் வந்துச்சோ, எனக்கு அந்த ஒரு வைப் வந்து இந்த படத்தில் பண்ணும்போது எனக்கு உண்மையிலே கிடச்சிது. ஏன்னா வந்து எல்லாம் அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு படம் ஒரு நல்ல வைப்போடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு இந்த படம் ஒர்க் பண்ணும்போது. கண்டிப்பாக படம் பாருங்கள் எல்லோரும். படம் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருக்கு. நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான், ஆள் தான். ஸோ எனக்கு படம் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பாக படம் பிடிக்கும்.
சதீஷ்
ப்ரோ ப்ரோ
எடிட்டர் பேசிருக்கீங்க, பேசிருங்க சார்.
ப்ரோ ப்ரோ நீங்கள் பேசிட்டு.
என்ன?
Thanks எல்லாரும் வந்ததுக்கு. இந்த படம் வந்து என்னோடய டெபியூ படம். ஸோ வந்து நிறைய வேர்ஷன்ஸ் எடிட்டாக ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கோம் அந்த படத்துக்காக. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
Thank you.
இல்ல, உங்க மச்சான்றதுனால தான் இந்த வாய்ப்பு கொடுத்தீங்க. ஏன்னா நிறைய பேர் இளைஞர்கள் வந்து சுத்திட்டு இருக்காங்க.
நான் வாய்ப்பு கொடுத்தேனா? இல்லை ப்ரோ, உண்மையில் அவர் வந்து சிக்ஸர்னு ஒரு படம் பண்ணியிருந்தார், அதில் நான் நடிச்சிருந்தேன். அப்போது இந்த கல்யாணம் பேச்செலாம் இல்லை. அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த ப்ரொடியூசர் கேட்டார், இந்த மாதிரி அவங்க தங்கச்சிக்கும் பார்க்குறாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகேன்னு பார்த்தோம். ஜாதகம் செட் ஆகி அஃப்கோர்ஸ் வீட்டில் பார்த்து அப்படி பண்ணப்பட்டது தான். அண்டு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோன்றதெல்லாம் பெரிய வார்த்தை தான். உண்மையை சொல்ல போனால் அவர் தான் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கதைக்கு என்னை சூஸ் பண்ணதுங்கிறதே வந்து அவர் எனக்கு கொடுத்த வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன்.